பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அந்த பஜாரி பார்வதியோட வாயிலே நல்லா நங்கு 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 நங்குன்னு குத்தி அவளை கதற விடுற டேலண்ட் நம்ம திவ்யாக்கு இருக்குது. ஏன்னா பசங்கள்லாம் கூட அந்த அளவுக்கு பேசுறது இல்லை. பேசுனாங்கன்னு வைங்களேன், ஐயோ ஒரு பொண்ணை பார்த்து இப்படி பேசிட்டானே, என்னை பார்த்து இந்த அளவுக்கு பேசிட்டானே, என் ஃபேமிலியை பேசிட்டானே அப்படின்னு அவள் எப்படி வேணாலும் மாற்றுவா அப்படின்றதுனால அது வேற யார் சபரி ஆகட்டும் மிக்கல்ஸ் ஆகட்டும் பார்வதி கிட்ட வாய் கொடுக்கறதே இல்லை. ஆனால் திவ்யா தான் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இவளை மாதிரி ஒரு ஆள்கிட்டலாம் இவெல்லாம் யார், இவெல்லாம் ஒரு பொம்பளையே கிடையாது, இவளுக்கெல்லாம் என்ன மரியாதை, வந்து இன்னொரு ஒரு பொண்ணை நீ மிதிச்சு தள்ளி விடுற, உன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக நீ எந்த அளவுக்கு இறங்குற அப்படின்னா உனக்கெல்லாம் என்னடி மரியாதை. காலை தூக்கி தலை மேலே வைக்கிறது, பா இவங்க திவ்யாவோட தலை மேலே தூக்கி காலை வைக்கிறது. அப்போதான் திவ்யா சொன்னாங்க, காலை உடச்சிரும், இன்னொரு தடவை மேலே வந்துச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்டு இவங்கெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பசங்கெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் சுபிக்ஷா கேட்டாங்க, எங்களையும் இந்த மாதிரி தள்ளி விட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா அதுங்க ரெண்டும் அப்படி தான் பண்ணும். பார்வதி அண்ட் கமருதீன் என்ன முட்டாள்தனத்தை வேணாலும் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஒரு சிலராவது ஓகே இது ஷோ, இத்தனை பேர் பார்க்குற இடத்துல நம்ம கொஞ்சமாவது ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் இதுங்களுக்கு எதுவுமே இல்லைன்ற பயத்தில் சுபிக்ஷா கேட்கும்போது திவ்யா பக்கத்துல இருந்து சொன்னாங்க, ஏய் நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணிடுவாங்க, யார் மேலேயாவது கை வைக்கட்டும் தள்ளி விடட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. சி அவங்களுக்கு சாண்ட்ராவை தள்ளும் போதும் ஒரு டவுட் இருந்தது, தள்ளிடுவாங்களா இல்லை அந்த அளவுக்கு மோசமாக போயிடுவாங்களான்ற ஒரு டவுட் இருந்தது. அதனால தான் திவ்யா கை வச்சு சாண்ட்ராவை பிடிச்சிருந்தாங்க. அதனால தான் சாண்ட்ராவை தள்ளி விடும்போது இவங்க கையும் சேர்ந்து நல்லா லாக் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை, தள்ளுவாங்களா, தள்ள வாய்ப்பும் இருக்குது, ஏன்னா இவ அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது இருக்குது. ஆனால் ஒரு தடவை அவங்க இந்த பார்த்துட்டாங்க சாண்ட்ராவை தள்ளுறதுக்கு, ஓ இந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்ட்ரீம் போவாங்க அப்படின் போது அடுத்ததான் நம்ம திவ்யாக்கு ஐடியா கிளிக் ஆயிடுச்சு. ஓகே இவ இதை பண்ணா பண்ணா அடுத்தது இவ பண்ணா அப்படின்னா நாமளும் பண்ண ரெடியாக இருக்கணும், நம்ம நம்மளை எப்படி சேவ் பண்ணிக்கணும், இவகிட்ட இருந்து நம்ம எப்படி போராடணும் அப்படின்றது அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சடனாக நமக்கு அதை ரியாக்ட் பண்ண தெரியாது, பட் அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஓகே இந்த இடத்துல இருந்து நம்மளை இப்படி தான் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதுக்கு மேலே அவள் கை வைக்கட்டும், அவங்க மென்டலி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டாங்க. ஓகே இதுக்கு மேலே அவள் கை வைக்கட்டும், அவளுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி செம்மையாக பயம் காட்டி விட்டுட்டாங்க. நல்லா கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்தாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, உனக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கணும்னா நான் ஏண்டி எடுக்கணும், உங்கள் அம்மா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லியே கேட்கல, நான் சொன்னால் மட்டும் நீ கேட்டுருவியா அப்படின்ற மாதிரி கிழிச்சு எடுத்தாங்க. அண்ட் பார்வதி ஒரு வார்த்தை சொன்னாங்க, பத்து வருஷமா நீ என்ன பண்ண எனக்கு தெரியாதடி அப்படின்னாங்க. இது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஃபெமினிஸ்ட் ஃபெமினிஸ்ட் அப்படின்றா ஃபெமினிஸ்ட் அப்படின்றவ இருக்கிற அந்த வீட்டில் இருக்க அத்தனை பொண்ணுங்களையும் கேவலமாக பேசினதுல இவ தான், பார்வதி தான் ஒரு ஆள். அரோராவை பற்றி என்ன தப்பு தப்பாக பேச முடியுமோ, அவன் இவன் கூட பழகுவா, அவ கூட பழகுவா, அவள் என்ன வேணாலும் பண்ணுவா அப்படின்னு அரோராவை பேசியாச்சு. சுபிக்ஷாவை அவங்க கம்யூனிட்டி வச்சு பேசியாச்சு. இந்த திவ்யாவை நீ பத்து வருஷம் என்ன பண்ணன்னு எனக்கு தெரியாதா, அந்த அதில் மீனிங் என்ன உங்களுக்கு கன்வே ஆகுது? பத்து வருஷம் நீ என்ன பண்ண தெரியாதனால இதில் ஏதோ ஒரு இது இருக்குது, தப்பான அர்த்தம் இருக்குது அப்படின்றது கன்வே ஆகுது தானே. அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேரும், அது கனியாகட்டும் வியானாவாகட்டும், எல்லாருக்கும் ஒரு ஸ்டாம்பிங் பண்ணிடுவாங்க, இவங்கெல்லாம் இப்படி தான், இவ மட்டும்தான் ரொம்ப நல்லவ, மற்றவங்க எல்லாரும் கெட்டவங்கன்ற மாதிரி ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பத்து வருஷம் நீ என்ன பண்ண அப்படின்றது திவ்யாவை என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, திவ்யா எந்த இடத்துலனாலும் பிரச்சனைன்னு போது போய் நிற்பாங்க. அது இந்த பிக் பாஸ் வீடுன்னு கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க ஒர்க் பண்ண ஒரு சீரியலில் அப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அவங்களுக்கும் அவங்க ப்ரொடியூசருக்கும் அதனால் ப்ராப்ளம் வந்து, நீ ஏன் இதெல்லாம் கேட்குற, உன்னோட பிரச்சனை கிடையாது, அடுத்தவங்களுக்காக நீ ஏன் பேசுகிற அப்படின்ற ப்ராப்ளம் வந்ததுனால திவ்யா அந்த சீரியல்லேருந்து விலகுனாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றதுனால அவங்களுக்கு வேறு எந்த சீரியலும் கிடைக்க விடாமல் பண்ணி அவங்கள ரெட் கார்டு கொடுத்து கொஞ்ச நாள் அவ இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய முயற்சிகள் நடக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க தெலுங்கு, கன்னடா அந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இதை தான் இவ என்னமோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பத்து வருஷம் நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும்டி அப்படின்றா. யார் நீ எல்லாம் முதல்ல? அந்த பார்வதி மேலே நமக்கு எப்படி தெரியும்? பார்வதி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தா? மைக்கு ஒரு மைக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லி அந்த மைக்கை வச்சு என்னென்னலாம் கேள்வி கேட்டிருப்பா. ஓவர் பசியா இருக்கு, கவர் போட்டு சாப்பிடணும் அப்படின்னு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பேசினாலையா, அதை தான் வெளியும் போய் பேசினா. கடைசியா நீங்க எப்ப சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க, எங்க சாப்பிட்டீங்க, எத்தனை கிஸ் பண்ணீங்க, யாரை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாத எல்லா டேபு டாபிக்ஸும் போய் கேட்டு பேசக்கூடாத அத்தனை டாக்ஸிசிட்டியும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்ற பேரில் இதை பற்றி பேசி தான் இந்த நாய் ட்ரெண்ட் ஆச்சு. அண்ட் இந்த நாய் வந்து திவ்யாவை கேட்க ஒரு பர்சன்ட் தகுதி கூட கிடையாது. நீ பொறுக்கித்தனம் பண்ணுதான் மேலே வந்த, உனக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா உன் பொறுக்கித்தனத்தால் உனக்கு கொஞ்சம் பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குது. ஆனால் திவ்யா உன்ன மாதிரி கிடையாது, எல்லார்கிட்டையும் எந்த மீட்டரில் பழகணும் அப்படின்றது தெரியும். உன்ன மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணிட்டோனும் இந்த இடத்துக்கு வரல பார்வதி. ஸோ இந்த பத்து வருஷம் நீ என்ன பண்ண அப்படின்றத பொடி வச்சு பேசுகிற வேலை வேண்டாம். எங்களுக்கும் தெரியும் நீ யாரு திவ்யா யாருன்றது தெரியும். அதனால தான் திவ்யா சொல்லியிருப்பாங்க, வாயை உடைச்சிருவேன், இந்த பத்து வருஷம் நீ என்ன பண்ணேன்னு தெரியும், இந்த மாதிரிலாம் பேசுனேன்னு வச்சுக்கோயேன், மரியாதையாக பேசு, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காத அப்படின்னாங்க. அண்ட் இவர் அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களுக்கு ரெட் கார்டெலாம் கொடுத்ததுக்கு அப்புறமா கூட சி அவளுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட கில்ட்டே கிடையாது. அப்பவும் இந்த இடத்துல சும்மா நடிச்சிட்டு தான் போனான். அவள் மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே, அவள் சாரி கேட்கறதுலேயும் எந்த ஒரு வேல்யூம் இல்லை, அவள் பாட்டுக்கு சும்மா தான் கேட்குறா. அப்போ தான் அவங்க கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கமருதீன், நான் இதைத்தான் உன்கிட்ட சொன்னேன், அவ உன்னை ட்ரிகர் பண்ணி ஏற்றி விட்டுட்டு உன்னை பேச வச்சு வேடிக்கை பார்ப்பா, உன் ஃப்யூச்சர் காலி ஆயிரும்னு சொன்னேன் அப்படின் போது அவனுக்கு நல்லதெல்லாம் சொல்லக்கூடாது, தன் மேலே இருக்க தவறை சொன்னாதான் அவங்களுக்கு பிடிக்காதே, அவங்கள அது யாருமே அந்த மாதிரி சொல்லி கொடுத்து வளர்க்கலை போல இருக்கு. நீயும் தப்பு பண்ணுவ, உன் தப்ப உன் சைட்லேயும் தப்பு இருக்கா அப்படின்றத பாரு, மற்றவங்க பெர்ஸ்பெக்டிவ் இருந்து ஒரு ப்ராப்ளத்தை பாரு அப்படின்றது யாரும் சொல்லி தரல. அதனால அவங்க மேலே தப்பு சொன்னால் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏய் போடி, நீ என்னடி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பார்வதி திவ்யாவை ஏறுறாங்க. அப்பதான் திவ்யா கேட்க சொல்றாங்க, ஏய் வாயை மூடிட்டு நீ முதல்ல வெளியே போடி, நீ எதுக்கு நின்று பேசிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட பேசுனா அவன்கிட்ட தானே பேசுறேன், வாயை மூடிட்டு வெளியே போ அப்படின்றாங்க. இந்த நாயெல்லாம் அடிச்சு துரத்துற மாதிரி தான் பார்வதியை துரத்தி விட்டுருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி போகிறாங்க இல்லையா, கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாங்க. சாரின்ற பேரில் அதையும் அதுவும் அவங்க மூஞ்சிக்கு செட் ஆகலை. சி அவங்க மூஞ்சி ஒரு பயங்கரமான மூஞ்சி. என்ன அவங்க மனசில் நினச்சாலும் அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் அதை காமிச்சு கொடுத்துரும். ஓ நீ இதைத்தான் உன் மனசில் நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி ஒரு மட்டமான மூஞ்சி. ஸோ அவங்க கொஞ்ச நேரம் நின்று நடிச்சு பார்த்துட்டு அப்புறம் போனாங்க. போகிறவ அப்படியே கேட்டுக்கிட்ட போயிட்டா. சரி போயிடுவான்னு பார்த்தா நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க மேடம். அவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, பிக் பாஸ் கடைசியாக எல்லாருக்கும் சென்ட் ஆஃப் பண்ணுவார், எல்லாருமே வந்துட்டு வழி அனுப்புவார் இல்லையா, உங்களோட கேம் பிளே நல்லா இருந்தது, வெளி உலக வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஆல் the best அந்த மாதிரிலாம் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி பிக் பாஸ் ஏதாவது தனக்கான ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. பட் மதிக்கவே இல்லை பிக் பாஸ். இந்த மாதிரி நீ ரெட் கார்டு வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே தருதலையாக இருந்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போகிற உன்னை நான் ஏன்டா கண்டுக்கணும்னு அவர் கண்டுக்கவே இல்லை. ஹவுஸ்மேட்ஸும் யாரும் வரல. அதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கம். எப்போதுமே இந்த வீட்டிலேருந்து வெளியே போகிறவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சென்ட் ஆஃப் இருக்கும், ஏவி இருக்கும், ஸ்டேஜில் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு பேசி அனுப்புவாங்க. ஆனால் இவங்களெல்லாம் நாயை அடித்து துரத்துற மாதிரி துரத்தி விட்டுருக்காங்க. இந்த அவமானம்லாம் காலத்துக்கும் இருக்கும். பார்வதி, நீங்கள் ஆசைப்பட்டீங்க இல்லையா இந்த பிக் பாஸ் வீட்டில் உங்களோட வாழ்க்கை ஒரு டாக்குமெண்ட் ஆகணும்னு பல நேரங்கள் ஆசைப்பட்டாங்க. இது டெஃபினட்டாக ஹிஸ்ட்ரியில் நீ உங்கள் பேர் இருக்கும். உங்கள் சப்போர்ட்டர்ஸ் சொல்லுவாங்களே, உங்களோட ப்ரோமோ வரும்போதெல்லாம் எங்கள் அக்கா ப்ரோமோவில் வந்துட்டா, கேமர்டா, பூமர்டா, எங்கள் அக்கா இல்லாத ப்ரோமோவே இல்லடான்னு. அதே மாதிரி உங்கள் அக்கா வரலாறுல இருக்கா, ஆனால் வரலாறு தான் கொஞ்சம் மோசமான வரலாறு, ரெட் கார்டு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு போனாங்க அப்படின்ற வரலாறு. பட் எனிவேஸ் அங்கே நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் மதிக்கவே இல்லை. அப்படியே மேடம் உடனே அப்படியே கிளம்பிட்டாங்க. அடுத்ததான் நம்மளோட கமருதீன் வெளியே போனார், மன்னிப்பு கேட்டார். அது வார்த்தையால் இல்லை, அப்படியே காலில் விழுந்துட்டார். சாண்ட்ரா காலில் விழுந்தார், எதுவுமே பேசல. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப தப்பான வார்த்தைகள். சார் நீங்கள் இன்றைக்கி என்ன மன்னிப்பு கேட்டாலுமே நீங்கள் பேசின வார்த்தைகள் எங்களால் மறக்க முடியாது, கேட்ட எங்களாலே மறக்க முடியாது அப்படின்னா அதை ஃபீல் பண்ண சாண்ட்ராக்கு அந்த வார்த்தை ரொம்ப கூசுங்க. அந்த வார்த்தையெல்லாம் யோசிக்க கூட முடியல. அவர் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குறவன்லாம் நல்லவனே கிடையாது. இந்த மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் இந்த டைலாக்லாம் நமக்கு செட் ஆகாது. நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஒரு தடவை தெரியாமல் தப்பு பண்ணால் ஓகே, தெரிஞ்சு தெரிஞ்சு எல்லாத்தையும் பண்ணுறீங்க. பட் அவர் காலில் விழும்போது ஒரு செகண்ட் கஷ்டமாக இருந்தது. கமருதீன் உள்ளே வரும்போது எவ்வளோ ஆசையோடு வந்தார். அவ அவரோட லைவ்ல பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். நேற்று இருந்தது ஒரு காரு, அந்த கார் ரேட்டெல்லாம் யோசிச்சார். ஒரு நாற்பதாயிரம் ரூபா தானே இருக்கும், இதை நம்ம வாங்கிடணுமே அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார். வீடு, அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குது, அதை அவங்க அக்காவுக்கு கொடுத்துடணும், நான் இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கேன், நானும் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஸோ ஃப்யூச்சரில் இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவ்வளோ தூரம் இது இதுக்காக நம்ம இது எப்படியாவது பண்ணணும், நம்ம டைட்டில் அடிக்கணும் டைட்டில் அடிக்கணும் அப்படின்லாம் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நல்லா தான் போயிட்டு இருந்தார். ஆனால் ஒரு முத்தம் உங்களை மொத்தமாக முடிச்சு விடுன்னு நாங்களும் நினைக்கல, நீங்களும் நினச்சிருக்க மாட்டீங்க. அண்ட் அது மட்டும் இல்லை கமருதீன், உங்களோட லஸ்ட் உங்களோட காமம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உங்களை அழிச்சிருச்சு, அது உண்மைதான். ஆனால் இன்னொரு விஷயம், உங்களை யாராவது நினச்சாங்கன்னா ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். உங்கள் மண்டையை கழுகுறது அவ்வளோ ஈஸி. ஒரு விஷயத்த ரெண்டு நேரம் சொன்னாலே ஆமாண்டா மச்சான் அப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே மாறிடுறீங்க.
அண்ட் வேர்ட்ஸ் விடுறீங்க இல்லையா, அது கண்ட்ரோலே கிடையாது. இதைத்தான் நம்ம பேசணும். அது இந்த அறுபது கேமரா இருக்க இடம்னு கிடையாது. எங்கே இருந்தாலுமே அவங்க உங்களுக்கு எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலுமே இந்தந்த வார்த்தையை தான் பேசணும். ஏன்னா நம்ம பேசின வார்த்தைகளை எடுக்க முடியாது. அதை அந்த ஆப்போனண்ட் எப்படி காயப்படுத்தும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் நீங்கள் பேசின வார்த்தையை எடுக்கவே முடியாது. அது லைஃப் லாங் இருக்குன்றதை புரிஞ்சிக்க மாட்டுறாரு. சுய புத்தின்றது சுத்தமாக கிடையாது. அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு பயங்கரமாக ஆடுறாரு. ஒருத்தவங்க உங்களை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கிறீங்க கமருதீன். அதுக்கு தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அது வினோத் ஆகட்டும் திவ்யா ஆகட்டும், ரெண்டு பேருமே அட்வைஸ் கொடுத்தாங்க. வினோத்லாம் அவ்வளோ அழுதாரு. அவருக்கு இருந்த ஒரு ஃபர்ஸ்ட்லேருந்தே ட்ராவலான ஒரு ஃப்ரெண்ட் இல்லையா, அதனால அவருக்கு கஷ்டமாக இருக்குது. இவன் வந்து ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டு இருந்தான், ஆனால் இப்படி ரெட் கார்டு வாங்கிட்டு போனான் போயிட்டானே, அவெல்லாம் என்ன பொம்பளையா, அவ கூட சேர்ந்து இவன் வாழ்க்கையை அழிச்சிட்டானே, அவள் அதைத்தானே பண்ணா, அடியாள் மாதிரி அவனை வச்சிருந்தாளே, இவ அவனை ஏவி விட்டு ஏவி விட்டு இவ பேச வச்சு அவனோட வாழ்க்கையை அழிச்சிட்டாளே அப்படின்னு வினோத் அழுதாரு. அண்ட் சரிடா இந்த நூறு நாள் முடிஞ்சிருச்சு, ஆனால் வெளியே போய் அவளை மட்டும் கல்யாணம் பண்ணிடாதடா, வாழ்க்கையே முடிஞ்சிரும், வேண்டாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அட்வைஸ் கொடுத்தாரு. போத்தன்னு ஒருத்தன் வந்தானே கமருதீன் ஃப்ரெண்டுன்னு, அவனுக்கு கமருதீன் மேலே என்ன காண்டுனே தெரில. பார்வதியை நம்பினாலும் நம்பளு, அரோராவை நம்பாத அப்படின்னு போனான். அதனாலையும் கூட பார்வதி இப்போ நம்பிட்டார் போல இருக்கு கமருதீன். பட் what ever, அவருக்கு தெரியணும் உள்ள நமக்கு வந்துட்டு என்ன நடக்குது, நம்மக்கிட்ட அவள் எப்படி நடந்துக்கிறா, மற்றவங்க கிட்டையும் எப்படி நடந்துக்கிறான்றது ரொம்ப முக்கியம். தனக்கு மட்டும் நல்லவளா இருந்தா பத்தாது, மற்றவங்க கிட்ட எப்படி இருக்காங்க, இதை வச்சு அவங்க யாருன்றதை நம்ம ஜட்ஜ் பண்ணணும். அறிவு இருக்கா அவருக்குன்னு தெரியல. அண்ட் திவ்யாவும் சொன்னாங்க, கமருதீன் இப்போ போறியா, இந்த வெளியே வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அதோட மறந்துரு, இந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படியே கட் பண்ணிரு, உன் லைஃபுக்கு அது நல்லதில்லை. அவளை நீ கல்யாணம் பண்ற அப்படின்னா அதை தான் அவங்க மீன் பண்ணுறாங்க, லைஃப் லைக் உன் லைஃபுக்கு அது நல்லதில்லை. ஏன்னா அவர் ஒரு அந்த மாதிரி தான் ஒரு அஃபேரில் இருக்காரு, வெளியே வந்து பொண்ணு கேட்குற அதெல்லாம் சொன்னார் இல்லையா. மேபி பார்வதி அண்ட் கமருதீன் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரெண்டு பேருக்குமே அது நல்லது கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப மோசமான அப்யூசஸ், கொஞ்சம் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கோபம் வந்துச்சு அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. எனக்கு வீட்டுக்குள்ளேயே அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா வெளியே போனால் க்ரைமில் மாட்டுற அளவுக்கு பெரிய அக்யூஸ்டாக இருப்பாங்களோன்னு எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா பயமாக தான் இருந்தது. ஸோ டெஃபினட்டாக அவங்களோட இப்போவும் நீங்கள் வந்து திவ்யாவை எவ்வளோ பேசியிருப்பீங்க கமருதீன், இந்த வார்த்தைன்னு இல்லாமல் பார்வதி கூட சேர்ந்து அவங்கள எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கீங்க, நீ எல்லாம் சோறு தான் தின்றியா அப்படின்னு கேட்டிருக்கீங்க, உங்க வாயில காக்கா ஆகி போயிடும், என்னென்ன வேர்ட்ஸ்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் சொல்ல கூட கஷ்டமாக இருந்தது. அந்த அளவுக்கு நீங்கள் ஹர்ட் பண்ணியிருந்தாலும் இப்போவும் சரி என் கூட ஒர்க் பண்ணியிருக்க என் நண்பன் அவன் வந்து இப்படி ரெட் கார்டு வாங்கிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது, சரி இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டடா, வெளியே போய் அந்த தப்பு பண்ணாத அப்படின்னு உங்களுக்காக திவ்யா அங்கே வந்து நிற்கும் போது பரவாயில்ல திவ்யா, துரோகிக்கு கூட ஏன் இப்படி நல்லது நினைக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் திவ்யா ரியலாகவே வந்து ஒரு மாஸ் பிளேயர் தான். அவங்க பேசின அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே செம்மையாக இருந்தது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, அந்த காருக்குள்ளே வந்துட்டு சுபிக்ஷா அண்ட் அரோரா இருக்கிறாங்க.
திவ்யா இருக்கிறாங்க. கமருதீன் இருக்கும்போது சுபிக்ஷா அரோரா வாயே திறக்கல. ஏன்னா கமருதீன் பொறுக்கி, அவன் என்ன வேணாலும் பேசுவான், அவன்கிட்ட வாய் கொடுத்து நமக்கு எதுக்கு அப்படின்னு எல்லாரும் வாய் மூட்டாங்க. ஆனால் திவ்யா மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவனை லிட்ரலி செஞ்சிட்டு இருந்தாங்க. அது கமருதீன் ஆகட்டும் பார்வதி ஆகட்டும் செஞ்சிட்டு இருந்தாங்க. சப்போர்ட்டிவாகவே திவ்யா ரொம்ப நேரம் இருந்தாங்க. அவங்களால முடியல, அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம் பேட் மாற்றணும் தான். பட் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உன்னை என்ன அவன் தள்ளிடுவான் நான் பார்க்குறேன் அப்படின்னு இருந்தாங்க. கமருதீன் இறங்குனதுக்கு அப்புறம் தான் திவ்யாவும் வந்துட்டு நானும் சரி இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்குனாங்க. அதுக்கப்புறம் தான் சுபிக்ஷா அரோரா வந்துட்டு பார்வதியை எதிர்த்து பேசினாங்களே தவிர அவ்வளோ நேரம் இவங்க தான் சப்போர்ட்டிவாக நின்னாங்க. அண்ட் இவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் அப்படி ஒரு கிளாப்ஸு. நாம பேசணும்னு நினச்சது நம்ம செல்லக்குட்டி பேசுதே அப்படின்னு மக்கள் பயங்கரமாக சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சபரி அண்ட் திவ்யாக்கு இந்த வாரங்களில் பயங்கரமாக ஓட்டிங் ஏறிட்டே இருக்கு. ஸோ டெஃபினட்டாக ஒரு டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. ஸோ திவ்யா சப்போர்ட்டர்ஸ் ப்ளீஸ் தொடர்ந்து திவ்யாக்கு ஓட் பண்ணுங்க. டைட்டிலுக்கு திவ்யா டிசர்விங்கான பர்சன் அப்படின்ற நம்பிக்கை இப்போ நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாம நம்மளோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருப்போம். அண்ட் திவ்யா பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.